நினைவு நாளை முன்னிட்டு திமுக சார்பில் நாகப்பட்டினத்தில் அமைதி பேரணி நடந்தது. nagapattinam நகர திமுக சார்பில் நடந்த அமைதி பேரணிக்கு tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் தலைமை வகித்தார். நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து முன்னிலை வகித்தார். nagapattinam மாவட்ட திமுக அலுவலகத்தில் இருந்து புறப்பட்ட அமைதி பேரணி பப்ளிக் ஆபீஸ் சாலை, புதிய பஸ் ஸ்டாண்ட், அரசு மருத்துவக் கல்லூரி சாலை வழியாக பாரதி மார்க்கெட் அருகே உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தனர். நகர துணை செயலாளர் சிவா, மாவட்ட பொருளாளர் லோகநாதன், கவுன்சிலர் அண்ணாதுரை, ஒன்றிய செயலாளர் ஆனந்த் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். nagapattinam ஒன்றிய திமுக சார்பில் புத்தூர் வேளாங்கண்ணி பிரிவு சாலையிலிருந்து பேரணியாக புறப்பட்டு புத்தூர் ரவுண்டானாவில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தனர்.